என் உயிரிலும் மேலான ஜோதிட ஆன்மீக பெருமக்கள் அனைவருக்கும் ராமநாதபுரத்திலிருந்து டாக்டர் ஆர் தனசேகரனின் அன்பான வணக்கங்கள். உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது கேதுவின் சாரத்தில் கிரகங்கள் நின்றால். இப்போது லக்கணமே கேதுவினுடைய சாரத்தில் இருக்கிறது என்று சொன்னால் அவர் இறுக்கமானவர், எந்த விஷயத்திலும் பிடி கொடுக்காதவர். கேது என்பது வெட்டி விடுற கிரகம், கத்திரிக்கோள்னு சொல்லுவோம். கயறு போன்ற ஒரு இறுக்கமான சூழ்நிலை ஏற்படுத்தக்கூடிய கிரகம்னு சொல்லுவோம். இந்த கேது பகவான் லக்கண புள்ளியே அப்படி இருந்தது அப்படின்னா பற்றற்றவர்னு கூட சொல்லலாம். உறவுகள், சொந்தங்கள், நட்புகள் இதையெல்லாம் தாண்டி ஒரு உலகத்தை நோக்கி, ஒரு பிரபஞ்சத்தை நோக்கி தனது பயணம் சென்று கொண்டிருக்கலாம். பிரபஞ்சத்தை நோக்கிய பயணமாக தனது பயணம் பயணிக்கலாம். எதுலேயுமே நறுக்கணும், குறுக்கணும், சுருக்கமாக இருக்கணும், அவ்வளோதான். ரொம்ப விரிவான விஷயங்களை அவங்களுக்கு பிடிக்காது இல்லையா? இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள்லேயே வலிமையான கிரகம் அப்படின்னா என்ன சொல்லுவோம்? கேதுவை சொல்கிறோம். இப்போ வலிமையான கிரகம் எப்படி இருக்கணும்? ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும். அது எது தவறுனாலும் பிரச்சனை தானே. ஓகே. இப்போ சூரியன் வந்து கேதுவோட சாரத்தில் இருந்தால் என்ன செய்யுது? பூர்வீகம் அப்பாவுடைய நெருக்கத்தை குறைக்கிறது. அரசு உத்தியோகம், மதிப்பு மரியாதைகளில் போவதற்கான வாய்ப்புகளில் நிறைய கிடுக்குப்பிடி போடும். அதை தாண்டி போகணும். அந்த காரகத்துவத்தில் எல்லாம் நெருக்கடியை கொடுக்குது. சூரியன் தான் ஒரு மனிதனை இயக்குகிறது. நாம் இயங்கக்கூடிய இயக்கங்கள் கூட சுருக்கமாக இருக்கிறது, பெரிதாக இல்லை, விரிவாக இல்லை. கேது என்பவர் கயறு கட்டி போட்டுவார்னு சொல்லுவோம், நெருக்குவார்னு சொல்லுவோம், இருக்குவார்னு சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி சூழ்நிலைக்கு தள்ளப்படுது. அப்போது இந்த சூரிய பகவான் அப்பாவினுடைய உறவுகள், அப்பா வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீகங்கள் இதையெல்லாம் தாண்டி வாழக்கூடிய அமைப்பையும் கொடுக்கும். சந்திரன் என்பது அம்மா. இப்போ சந்திர பகவான் கேதுவோட சாரத்தில் அமர்கிற போது அம்மா வழி பூர்வீகத்துக்கும் நமக்குமான இடைவெளி அதிகரிக்கிறது. அந்த நெருக்கங்கள் நம்மை தாண்டி இருக்கிறது அல்லது நமக்கு பயன்படுற மாதிரி இல்லை.
அம்மா வழி பூர்வீகத்தால் நமக்கு சிறப்பும் இல்லை பயனும் இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் தோணும். அவர்களால் நாம் உதாசீனப்படுத்தப்பட்டிருக்கிறோம் அல்லது நாம் அவர்களை விட்டு தாண்டி இருக்கிறோம். அவர்களுக்கும் நமக்கும் எந்த சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி நிலைப்பாடு கூட நம்ம வந்துடுறோம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சந்திரன் உடல் ஆரோக்கியத்தில் ஒரு இறுக்கமாக மலினமாக எதை பற்றியும் ஒரு பெருசாக நினைக்காம ஆடம்பரம் இல்லாமல் வாழணுங்கிற அமைப்பு எல்லா விஷயத்துலையும் கொண்டு வந்துடும். ஆடை ஆவரணத்திலிருந்து எல்லாத்துலேயுமே. அப்போ உடலில் நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உடல் ஆரோக்கியத்திலையும் கொண்டு வந்துடும். இன்னொரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா, இந்த விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக நாம் சொல்லக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ரொம்ப, இந்த குரு பகவான் கேதுவோட சாரத்தில் இருந்தால் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இறுக்கம் நெருக்கத்தை தருகிறது. குழந்தைகள் மீது நமக்கு பற்று இல்லையா, நம் மீது குழந்தைகள் பற்று இல்லையா? நம்ம குழந்தைங்க இருந்தாலும் அந்த குழந்தைகள் கொண்டு வந்து வெளியில் விடுறோம், ஹாஸ்டலில் படிக்க வைக்கிறோம், நம்மக்கிட்ட நெருக்கமாக இல்லாமல். அல்லது குழந்தைகளே லேட்டாக பிறக்கிறாங்க, அல்லது குழந்தைக்காக நம்ம போராடுறோம். அந்த இருக்கக்கூடிய அமைப்பை பொறுத்து இருக்குது. பொருளாதாரத்தில் கடன் இருக்குது. கடன் வாங்கி தான் படிக்க வைக்கிறோம், கடன் வாங்கி தான் வீடு கட்டுறோம், கடன் வாங்கி தான் எல்லாமே செய்கிறோம். நகை என்பது அடிக்கடி அடகு போகுது. நகைகள் நிறைய சேர்றதில்லை, சேர்ந்தாலும் நம்ம சிறுக சிறுக சேர்க்க வேண்டியிருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்க்க வேண்டியிருக்கு. சீட்டு கட்டி கொஞ்சம் கொஞ்சமாக பெரிய லெவலில் ஒரு பிரம்மாண்டமாக அதை செய்ய முடியலை. ஆன்மீகத்தோடு நம்ம ஒன்றி இருக்க செய்யுது, அல்லது ஆன்மீகமே வேணான்னு சொல்லுது. இறை வழிபாட்டோடு நம்மளால் ஒன்றி இருக்க சொல்லுது, அல்லது இறை வழிபாடே வேணான்னு சொல்லுது. அப்படி சொல்லிட முடியுமா? முடியாதுல்ல. அப்போ இறைவனோடு ஒன்றி இருக்கக்கூடிய அமைப்பையும் அது ஏற்படுத்தி கொடுக்குதா அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று தான். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க, குரு, நம்ம எப்பவுமே சொல்லுவோம், குரு பகவானால் நமக்கு பெரிய பாதிப்பு இருக்கிறதா, குருவும் கேதுவும் சேர்ந்தால் ஆன்மீகத்தில் நமக்கு ஒரு நாட்டம் இல்லையா அப்படின்லாம் கேட்பாங்க. ஆன்மீகத்தில் நாட்டம் உண்டு, ஆன்மீகத்தில் அதிக அக்கறை உண்டு. நிறைய ஆன்மீகத்துக்குள்ளேயே போயிட்டால் குடும்ப பற்று எப்படி வரும், குழந்தைகள் மீது அக்கறை எப்படி வரும், குழந்தைகள் மீது ஆசை எப்படி வரும், இதெல்லாம் நம்ம நெருக்கி இதில் பார்க்க வேண்டியதாகவும் இருக்குது. அப்போ இதுக்கு மேலே இந்த குரு காரகத்துவம் என்ற விஷயம் நிறைய பாதிப்பை சந்திக்கும். ஆன்மீகம், இறை வழிபாடு, பொருளாதாரத்தை நிறைய சேர்க்க முடியாது. அந்த பொருளாதாரம் சேர்ப்பதற்கான வழிமுறையில் நாம் கடந்து போகும்போதெல்லாம் நம்மளை இழுத்து போட்டுரும், கட்டி போட்டுரும், இறுக்கி போட்டுரும். கேதுனாலே கயிறு தானே, கத்தரிக்கோள், அந்த மாதிரி விஷயத்தில் வெட்டி வீசிடும். சரி சார், சுக்கிரன் இந்த கேதுவோட சாரத்தில் இருந்தால் அபிலாசைகள் சுகபோகங்களை தடுக்கிறது. ஒரு மனிதன் லவ் பண்ணுறான், விரும்புகிறான், லவ்வை கட் பண்ணி விடுது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய நெருக்கம், அவர்கள் மீது இருக்கக்கூடிய பாசம், அவர்கள் மீது இருக்கக்கூடிய பந்தங்கள், இதற்கெல்லாம் ஒரு கேட்டு போடுது. பெரிய பணம் சேர்க்க முடியலை, சுகபோகமான வாழ்க்கை அனுபவிக்கிறதுல சிக்கல் இருக்குது. இது எல்லாத்துலேயும் கவனமாக பார்க்கணும். சரி, இந்த கிரகங்கள் இப்படிலாம் இருந்தால் இப்படிலாம் பண்ணுதானா, நிச்சயமாக கணவன் மனைவிக்குள்ள ஒரு நெருக்கம் இறுக்கம் இல்லை. சில பேர் திருமண வாழ்க்கையே வேணான்னு சொல்லக்கூடிய வாய்ப்பு தருது. இன்னும் சில பேர் பார்த்தோம்னா புதன் இந்த கேதுவோட சாரத்தில் இருந்தால் படிப்பில் தடை ஏற்படுகிறது, உடம்பில் அலர்ஜி ஏற்படுகிறது, இருக்கு இல்லையா? அதே மாதிரி தாய் மாமன் வழி தாய் வழி உறவுகளில் பிரச்சனையை கொண்டு வருது. இடம் வாங்குவது, சொத்து வாங்குவதிலையும் பிரச்சனை இருக்குது. இதே ராகு இந்த கேதுவோட சாரத்தில் இருந்தால் தாத்தா பாட்டி உறவுகள், முன்னோர்களுடைய வழி முறைகள் அதையெல்லாம் தாண்டி வர சொல்லுது. அவங்க மேலே ஒரு அபிலாசை இல்லை, பற்று இல்லை, ஒரு பிரம்மாண்டமாக வாழணும், சொகுசான வாழ்க்கை வாழணும், அவங்கெல்லாம் தாண்டி வர சொல்லுது. அதெல்லாம் தேவையில்லை, அது உனக்கு தேவையற்றது, அதுக்குள்ளே போகாத, அது வேண்டாம், எளிமையாக வாழ பழகிக்க அப்படின்னு கொண்டு வருது இல்லையா? இப்போ சுக்கிரன் இருந்தாலும் அந்த கடன் இருக்கிறது. கடன் இல்லாமல் நம்ம சொகுசாக வாழ முடியலை. ஏதாவது ஒரு கடன் பிரச்சனையோடு தான் வாழ முடியுது. வண்டி வாகனம் வீடு வாசல் வாங்கினாலும் கடன் இருக்குது, கடனோடையே வாழ வேண்டியிருக்கு. அப்போது செவ்வாய் இந்த கேதுவோட சாரத்தில் இருந்தால் சகோதரனுடைய வழிகள் எல்லாம் அப்படியே தள்ளி தள்ளி நிற்கிது. அண்ணன் தம்பி அக்காவுடைய உறவுகள் சிறப்பாக இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் கேட்குறதில்ல. ரொம்ப பாசமாக இருந்தவங்க, நீண்ட காலமாக ரொம்ப நம்பிக்கையோட அன்போடு இருந்தவங்கெல்லாம் இன்றைக்கி இல்லை. அது ஒரு பெரிய வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க. இந்த செவ்வாய் கேதுவோட சாரத்தில் இருக்கிற போது சகோதரத்துவம் சிறப்பாக இல்லாமல் போயிடுது. புதன் கேதுவோட சாரத்தில் இருக்கிற போது நட்புக்கள் தள்ளி போயிடுது, நண்பர்கள்லாம் எதிரிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு வருது. இந்த செவ்வாய் கேதுவோட சாரத்தில் இருக்கிற போது பூமி நிலம் வாங்குவதில் சிக்கல் இருக்கிறது. இடம் வாங்குறதுல சிக்கல், பூமி வாங்குறதுல சிக்கல், நிலம் வாங்குறதுல சிக்கல். ரொம்ப கவனமாக பார்க்கணும். அப்போ புதன் டாக்குமெண்ட்டில் சிக்கல், யாராவது ஒருத்தர் நம்மளை ஏமாற்றிட்டு போயிடுவான். இதில் கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. இந்த செவ்வாய் கேதுவோட சாரத்தில் இருந்தாலே அண்ணன் தம்பி அக்கா தங்கை உறவுகளில் பெரிய பாதிப்புகள் இருக்குது. அதை நம்ம கவனமாக பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? அப்போ அது ரொம்ப தெளிவாக. அதே மாதிரி இடம் வாங்குறது, சொத்து வாங்குறது, வீடு கட்டுறது எல்லாத்துலேயும் ஏதாவது ஒரு பக்கத்தில் வீடு கட்டினாலும் ஒரு பக்கம் வாசு குறைபாடாக ஒழிச்சு இடிச்சு விட்டு போயிடுவாங்க. ஏதாவது ஒரு சிக்கல் வந்து சேர்ந்துடும். அது சிக்கலோடையே வாழ வேண்டியிருக்கிறது.
இப்போ இந்த சனி பகவான் கேதுவோட சாரத்தில் இருந்தால் நாம் என்ன தொழில் பண்ணாலும் சரி, அதை விரிவு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டே இருக்கோம், அது சுருக்கிக்கிட்டே இருக்கு. ஏய் போதும், ரொம்ப வேண்டாம், பெருசாக பண்ணாத, சுருக்கமாக பண்ணுவோம். இல்லை தொழில் பண்ணுறோம், அதை கட் பண்ணி அடுத்த இடத்துக்கு மாற்றுறோம். சரி இது சரியில்லை, இதை விட்டு அங்கிட்டு மாற்றுறோம். ஒரு குறுகிய சூழ்நிலையிலேயே அந்த தொழில் போகுது. அப்போ ஒரு விரிவான நிலையோடு நம்ம அதை பண்ண முடியலை. அப்போ இந்த வருத்தத்தை எல்லாம் தாண்டி நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணுன்னா கண்டிப்பாக இந்த கேதுவால் வரக்கூடிய விஷயங்கள் பெரியது. சார் கேது கேதுவோட சாரத்தில் இருந்தால் கேட்கணும்ல, எல்லாத்தையும் சொல்லிகிட்டே வந்தா கேது கேதுவோட சாரத்தில் இருந்துச்சுன்னா ஆன்மீக பற்று, பொது தொண்டு, தனக்கென்று எதுவும் வேணாம், தன் குடும்பத்துக்கு எதுவும் வேண்டாம், இப்படியே வாழ்ந்துட்டு போயிடுவோம். இறைவா ஓம் நமசிவாய நமக, சண்முகாய நமக அப்படின்னு சொல்லி இறைவனுடைய நாமத்தை சொல்லிட்டு போயிடலாமே. என்னத்தை கொண்டு போக போகிறோம் வாழ்க்கையில்? நமக்கு எல்லாம் எதுக்கு இது? ஆனால் அவன் பேசிட்டு போகிறான், இவன் சொல்லிட்டு போகிறான், நமக்கு தேவையில்லை. நம்ம இருக்கிறத வச்சுட்டு வாழ்ந்துட்டு போயிடுவோம். பெரிதான அபிலாசைகள் இல்லாமல் போகிறது. சனி கேதுவோட சாரத்தில் இருக்கிற போது தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தை விரிவு பண்ண முடியாமல் போகுது. சார் இப்படி எல்லாமே இப்படி போனால் இதுக்கு ஒரு விடிவு காலம் இல்லையா கேட்பாங்கல்ல. கேட்கறதுக்கு காரணம் இருக்குல்ல. கேதுவோட சாரங்களில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் சரி சிக்கல்னு சொல்கிறாங்க. அஸ்வினி நட்சத்திரத்தில் கேதுவோட சாரத்தில் எந்த கிரகம் நின்னாலும் அந்த வீட்டில் வாக்குமுறை செய்வனை தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க. மக நட்சத்திரத்தில் கேதுவோட சாரத்தில் எந்த கிரகங்கள் நின்றாலும் சரி அந்த குடும்பத்தில் பித்திருக்கள் தோஷம் இருக்குன்னு சொல்கிறாங்க, முன்னோர்களின் சாபம் இருக்குன்னு சொல்கிறாங்க, சொத்து பிரச்சனை இல்லை பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறோம். கேதுவோட சாரம் மூல நட்சத்திரத்தில் எந்த கிரகம் நின்னாலும் அவங்க வீட்டில் ஒரு தெய்வ குற்றம் இருக்குன்னு சொல்கிறோம். ஆக எல்லாவற்றுக்கும் ஒரு நெருக்கடியையும் இந்த சிக்கல் இருக்கிறது என்பதையும் கோடிட்டு காட்டுவது கேது பகவானாக இருக்கிறார். சரி சார், இப்போ இந்த பிரச்சனைக்குள்ளே இருக்கோம், மாட்டிக்கிட்டோம். இதிலிருந்து வெளிப்படுவதற்கு இந்த கிரகம் சுக்கிரன் வந்து கேது சாரத்தில் மாட்டிக்கிடுச்சு அல்லது குரு கேது சாரத்தில் மாட்டிக்கிடுச்சு, நாங்கள் கடனும் பிரச்சனையுமா இருக்கோம், எப்படி மீள்றது வரும்ல. இவர்கள் எல்லோரும் ஆன்மீகத்தை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. இவங்க கடவுளை நோக்கி போகலைன்னா சிக்கல் இருக்குது. ஒருவேளை அவர்கள் கடவுள் மீது நம்பிக்கையாக விநாயகப் பெருமானையோ முருகப்பெருமானையோ பெருமாளையோ சிவனையோ எனக்கு ஏதாவது ஒரு தெய்வத்தை நான் பிடித்திருக்கிறேன், அவர்கள் கரம் பிடித்து நடக்கிறேன், ஆன்மீக தொண்டு செய்கிறேன், இல்லாத எளியோருக்கு உணவளிக்கிறேன். இதை பயன்படுத்துகிற போது கேதுவால் வருகிற கெடுபலனும் குறைகிறது, உங்கள் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைக்கு முடிவு வருகிறது. கண்டிப்பாக அதில் நம்ம வெளியே வந்துட முடியும். அவ்வளோதாங்க, பெரிய விஷயம் ஒன்றும் இல்லை. அது கேது என்பது ஞானத்தை மோட்சத்தை போதிக்கக்கூடிய கிரகம். அபிலாசைகள் ஆசைகள் நிறைந்ததை விட்டுட்டு வந்துடு, மக்களுக்கு பிரபஞ்சத்துக்கு பொதுவாக இரு அப்படின்னு தான் சொல்கிறாரு. ஆக நாம் இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்துக்கு ஏதாவது செய்ய முடியுமா? மரம் நட முடியுமா? சரிதானே? எளியோருக்கு உணவு கொடுக்க முடியுமா? சரிதானே? இறை வழிபாடு, இறைவனை ஒரு முறையாவது தொழ முடியுமா? இது போதும் கேதுவினுடைய பிடியிலிருந்து நாம் மீண்டு வருவதற்கு. வாழ்த்துக்கள் நண்பர்களே. இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, நீங்கள் எங்கிருந்தாலும் வாழ்க. நிச்சயமாக இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ஜாதகம் பார்க்கணுன்னு விரும்பக்கூடியவங்க இந்த ஸ்க்ரீனில் வர்ற நம்பரில் 95 97 35 41 37ங்கிற வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக ஜாதகம் பார்க்கலாம். வாழ்த்துக்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.